நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வேல் வழிபாடு எப்படி செய்யணும் அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி அருணகிரிநாதர் வந்து வேல் வகுப்பாக 16 பாடல்களை தான் முதல்ல கொடுத்தாரு. அதை வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள் 64 பாடலாக மாற்றி இடைச்செருகலாகவும் முன்னும் பின்னும் பாடல்களை மாற்றி ஒரு கட்டமைப்புக்குள்ளே கொண்டு வந்து நமக்கு கொடுத்துருக்காரு. இந்த திருத்தணியில் அப்படின்ற இந்த ஒரு 4 வரியை மட்டுமே தொடர்ந்து நம்ம சொல்லும் பொழுது இது தினமும் படிக்க படிக்க பழகிடும். இந்த 4 வரியை மட்டுமே நம்ம ஒரு 20 முறை சொல்கிறோன்னா மனப்பாடம் பண்ணுற மாதிரி தான், பாராயணம் தான் இது. அப்போது இந்த 4 வரியை சொல்கிற நல்லா உங்களுக்கு பழகிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. கைகளை கூப்பி கூப்பி கண்ணை மூடி திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே இப்படி சொல்லும் பொழுதே திருத்தணியில் இருக்கக்கூடிய அந்த முருகனுடைய திருக்காட்சி நம்முடைய கண் முன்னாடி வந்து நிற்கணும். அவர் கையில் இருக்கக்கூடிய அந்த வேல் நம்ம கண்ணு முன்னாடி நிற்கணும். அந்த அளவுக்கு மனசு வந்து ஒன்றி நம்ம வந்து இந்த வழிபாடு வந்து செய்யணும். வேல் வந்து வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு அந்த வேலை வந்து ஒரு சொம்பில் பச்சரிசி நிரப்பி அதில் குத்தி வச்சு வழிபாடு செஞ்சாங்க. அதுக்கு அபிஷேகம் எல்லாம் வந்து அந்த பச்சரிசியை எடுத்துட்டு அந்த வேலை வந்து அந்த சொம்புக்குள்ளே வச்சு அதுக்கு அபிஷேகம் எல்லாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறமா அந்த வேலுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் எல்லாம் இட்டு சந்தன குங்குமம் இட்டு அதுக்கப்புறமா பச்சரிசி நிரப்பி அதில் வந்து அந்த வேலை வந்து குத்தி வச்சு வழிபாடு செஞ்சாங்க. இப்போ வந்து உங்களுக்கு ஸ்டாண்டோடவே கிடைக்குது எல்லா இடத்துலையும். ஆக அந்த வேல் வந்து வாங்கிக்கோங்க. இது வேல் வாங்கினதும் நல்லா தண்ணியில் வந்து கழுவிடுங்க. சுத்தமான தண்ணியில் வந்து டேங்க் தண்ணி கூட இருக்கட்டும், அது சுத்தமானதாக இருக்கணும். அதில் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. வாஷ் பண்ணிவிட்டு அதை வச்சுட்டு பஞ்சகவ்யம் வந்து நாட்டு மருந்து கடையில் கிடைக்குது. பஞ்சகவ்யம் வாங்கிக்கோங்க. பஞ்சகவ்யம் வாங்கி சுத்தமான தண்ணியில் முதல்ல ஒரு அபிஷேகம் பண்ணிவிட்டு ரெண்டாவதாக பஞ்சகவ்யத்தில் பண்ணுங்க. மூணாவதாக பசும்பால் வாங்கி வச்சுக்கோங்க. பசும்பால் இல்லைன்னா சாதாரண பாக்கெட் பால் தான் கிடைக்குதுன்னா அது கூட நம்ம வாங்கி வச்சுக்கலாம். அதில் கூட நம்ம அபிஷேகம் பண்ணலாம். அதில் வந்து நம்ம இந்த மாதிரி 3 அபிஷேகம் பண்ணிக்கோங்க. 3 அபிஷேகம் பண்ணிவிட்டு சந்தன குங்குமம் இட்டு அதுக்கு இவருக்கு வந்து முருகனுக்கு வந்து செவப்பு கலரில் இருக்க பூ வந்து ரொம்ப விசேஷம், செவ்வாய்க்காரகன் இல்லையா, அதனால் நம்ம என்ன செய்யலாம்னா அலரி பூ வந்து வாங்கி வச்சு நம்ம வழிபாடு செய்யலாம். அப்படி இல்லைன்னா முல்லை வாங்கிக்கோங்க. முல்லை வாங்கி வச்சு நம்ம அவருக்கு வந்து மாலையாக கட்டி சூட்டி போட்டு நம்ம வந்து வழிபாடு செய்யலாம். இதில் இதை வேல்மாறல் நான் சொன்ன மாதிரி முடியும் அப்படின்றவங்க சந்த நயத்தோட படிங்க. இல்லை எனக்கு தமிழே இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா தமிழ் அப்படின்றது நிறைய பேருக்கு படிக்க வராமல் இருக்குது. அவங்க என்னால் அந்த மாதிரிலாம் படிக்க முடியாதுங்க, இப்படி தான் படிக்க முடியும்னா இப்படியே படிங்க, பிழை இல்லாமல் படிச்சுக்கோங்க. ஏன்னா அந்த அந்த வார்த்தைகளை நம்ம திரும்ப திரும்ப ஒலிக்க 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 மந்திர ஒலிகள் கூடி நீங்கள் இருக்கக்கூடிய ஒவ்வொரு இடத்துலையுமே அந்த அதிர்வலைகள் வந்து பிரதிபலிக்கும், ஒலிக்கும்.
அதனால் அந்த வார்த்தைகளில் பிழை இல்லாமல் சொல்கிறதுக்கு பாருங்கள். உங்களுக்கு வந்து நான் இது கூடிய சீக்கிரத்திலே வந்து ஆங்கிலத்துலேயும் இது வந்து நீங்கள் படிக்கிற மாதிரி கொடுக்குறேன். நான் அடுத்த வீடியோலேயே கூட நான் போடுறேன், அது ட்ரை பண்ணுறேன் நான். ஓகே, அந்த மாதிரி நீங்கள் வந்து படிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். எப்போ படிக்க உட்காந்தாலும் தரையில் வந்து வெறும் தரையில் உட்காராதீங்க. ஒரு துணி விரிப்பு போட்டோ இல்லை ஒரு ஆசனத்துலேயோ மனை போட்டோ வந்து உட்காந்துக்கோங்க. வேல் வாங்கி வச்சுக்கோங்க. வேல் வாங்கி வச்சு இந்த வழிபாடு வந்து செஞ்சுட்டே வாங்க. உங்களால் வேல் வாங்க முடியல அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து இன்னொன்று கூட செய்யலாம். நீங்கள் வந்து ஒரு வெள்ளை பேப்பர் எடுத்துக்கோங்க. வெள்ளை பேப்பர் எடுத்துகிட்டு புனுகு அப்படின்றது நீங்கள் நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கனாலே கிடைக்கும் உங்களுக்கு. அந்த புனுகு எடுத்து இந்த 4 பக்கமும் இந்த பத்திரிக்கை, நம்ம கல்யாண பத்திரிக்கைலாம் போட்டோன்னா 4 முனையில் மஞ்சள் குங்குமம் வைப்போம் பாருங்கள். அந்த மாதிரி மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதில் ஒரு பிள்ளையார் சுழி போட்டுக்கோங்க. பிள்ளையார் சுழி புனுகுலேயே போட்டுட்டு மஞ்சளை வச்சு அந்த வேல் அப்படின்ற அந்த உருவத்தை வந்து வரைஞ்சிக்கலாம். வரைஞ்சிட்டு அதுக்கு பொட்டு வச்சு அதை வந்து நீங்கள் செவுத்துல அப்படியே ஒட்டிடுங்க. ஒட்டிட்டு கூட நீங்கள் படிக்கலாம். ஏன்னா வாங்க முடியலை அப்படின்னும் பொழுது என்ன பண்ண முடியும்? இல்லை அது கூட எனக்கு செய்கிறதுக்கு ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா நீங்கள் கண்ணை மூடி உங்கள் மனசுக்குள்ளேயே அந்த வேல் அப்படின்ற அந்த உருவத்தை வந்து நினச்சிக்கோங்க. அதுக்கு ரொம்ப சக்தி அதிகம். மனசுக்குள்ளே அந்த கோயில் கட்டினார் இல்லையா, மனசுலேயே கோயில் கட்டினார் இல்லையா பூசல் நாயனார், அந்த மாதிரி மனசுக்குள்ளேயே நீங்கள் வந்து வேல் அப்படின்றத உருவகப்படுத்திக்கோங்க. அதுக்கு நீங்கள் இதெல்லாம் சொல்கிற மாதிரி இந்த பாடலை படிக்கிற மாதிரி உங்கள் பூஜை அறையில் உட்காந்துட்டு நீங்கள் படிங்க. பூஜை அறை இல்லை அப்படின்னா நீங்கள் எங்கே நினைக்கிறீங்களோ அங்கே உட்காந்து படிங்க. படித்து இந்த வழிபாடு வந்து தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வாங்க. கண்டிப்பாக பயம் இருந்தால் விலகும். ஏவல், பில்லி, சூன்யம், பேய், பிசாசு போகும், வறுமை போகும், ஊழ்வினை நோய் போகும், கண் கண்ட மருந்து இது. இந்த காலகட்டத்தில் ஏன் வேல் வழிபாடு அப்படின்றது ரொம்ப பிரபலமாக எல்லாருக்கிட்டையும் பேசப்படுது அப்படின்ற, முன்னாடி வந்து வாராகி பற்றி பார்த்தோம், அடுத்தது சிவன் பற்றி எழுச்சி பெற்றிருந்தார், இப்போ வேல் வழிபாடு ஏன் இந்த மாதிரி மாறி மாறி வருது அப்படின்றது காரணங்கள் வந்து நான் கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு கொடுக்க இருக்கேன். தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். நன்றி, வணக்கம்.